டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆப்பிரிக்கா கண்டத்தில் சூடான் என்கின்ற நாடு. ஆப்பிரிக்கா கண்டம் என்று சொன்னாலே பஞ்சத்துக்கும் பட்டினிக்கும் பெயர் போன நாடு. அதிலும் குறிப்பாக சூடான் இன்னும் பஞ்சத்தையும் பட்டினியையும் மக்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு நாடு. இந்த சூடான் நாட்டிலே ஒரு பிரபல்யமான புகைப்பட கலைஞர் இருந்தார். அவரின் பெயரை நான் இறுதியிலே குறிப்பிடுகின்றேன். அந்த புகைப்பட கலைஞர் முக்கியமான அழகான இயற்கை சூழலான ஆச்சரியப்படத்தக்க புகைப்படங்களை எடுப்பதில் மிக வல்லவர். அவர் தன்னுடைய ஒரு புகைப்படத்தை எடுப்பதற்காக சில நாட்களிலே காடுகளிலோ அல்லது குளங்களின் கரைகளிலோ அல்லது தெருக்களிலோ 2-3 நாட்கள் தங்கியிருப்பது கூட உண்டு. தன்னுடைய புகைப்பட கேமராவுடன் மறைவாக இருந்து அருமையான காட்சிகளை படம் பிடிப்பார். மிக பிரபல்யமான புகைப்படங்கள் பலவற்றை அவர் எடுத்திருக்கின்றார். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அவர் ஒரு அரிய காட்சி ஒன்றை ஒரு குப்பை மேட்டின் அருகிலே காண்கின்றார். அந்த காட்சி என்னவென்று சொன்னால், ஒரு சிறுமி மிக பசியால் அவளது உடம்பில் எலும்புகள் எத்தனை இருக்கின்றன என்று எண்ணத்தக்க அளவுக்கு அவள் மெலிந்து போயிருக்கின்றாள். ஒரு சிறுமி ஒரு சிறிய காற்சட்டை மாத்திரம்தான் அணிந்திருக்கின்றாள். மிக பசி, அந்த குப்பை மேட்டிலே இருக்கின்ற ஒரு உணவை கண்டுவிட்டாள். அந்த உணவை எடுப்பதற்காக அந்த சிறுமி தவழ்ந்து கொண்டு செல்கின்றாள். எழுந்து நடக்கக்கூட பலன் இல்லாத அல்லது எழுந்து நடக்கின்ற வயதை அடையாத சிறுமி அந்த குப்பை மேட்டிலே இருக்கின்ற உணவை எடுப்பதற்காக தவழ்ந்து கொண்டு செல்கின்றார். குப்பை மேட்டிலிருந்து சிறுவர்கள் சிறுமிகள் உணவை எடுத்து உண்பது என்பது சூடான் நாட்டை பொறுத்தவரை சாதாரணமான விஷயம். அவர் அந்த காட்சியை படம் எடுப்பதற்காக அங்கே காத்திருக்கவில்லை. இந்த சிறுமி உணவு எறியப்பட்டிருக்கின்ற குப்பை மேட்டை நோக்கி தவழ்ந்து செல்லும் பொழுது ஒரு மரத்திலே அமர்ந்திருக்கின்ற கழுகு இந்த சிறுமியை தூக்கி செல்வதற்காக குறிபார்த்து கொண்டு இருக்கின்றது. இந்த புகைப்பட கலைஞர் அதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றார். அந்த கழுகு அந்த சிறுமியை தூக்கி செல்கின்ற அல்லது தூக்க முயற்சி செய்கின்ற அந்த காட்சியை படம் பிடிக்க வேண்டும். இதுதான் அவரது நோக்கம். எனவே இவர் எந்தவித சத்தமும் செய்யாமல் மிக அமைதியாக ஒரு இடத்திலே தன்னுடைய புகைப்பட கருவியையும் தயாராக வைத்துக் கொண்டு ஒளிந்திருக்கின்றார். சிறுமி மெல்ல மெல்ல அந்த குப்பை மேட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாள். அந்த உணவைத்தான் அவளது கண்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன. எவ்வாறாயினும் அந்த உணவை எடுத்து உண்டு விட வேண்டும் என்று சொல்லி அந்த நோக்கத்திலே அந்த சிறுமி சென்று கொண்டிருந்ததால் தூரத்திலே ஒரு கழுகு தன்னை குறிவைத்திருப்பதை அந்த சிறுமியால் உணர முடியவில்லை.
இந்த புகைப்பட கலைஞரோ அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றார். இந்த கழுகு எப்போது பறந்து வரும், எப்போது இந்த சிறுமியை தூக்கி செல்லும் அல்லது தூக்க முயற்சி செய்யும். அவர் எதிர்பார்த்த அந்த தருணமும் வந்தது. கழுகு மிக வேகமாக பறந்து வந்து அந்த சிறுமியை தூக்க முயற்சி செய்கின்றது. கழுகின் கால்களினால் அது அப்படியே அந்த சிறுமியை தூக்க முயன்ற பொழுது அந்த கழுகினால் சரியாக அந்த சிறுமியை தூக்க முடியவில்லை. அந்த தருணத்திலே இவர் அந்த அழகான புகைப்படத்தை எடுத்து விட்டார். சிறுமியின் மீது கழுகின் கால்கள் படுகின்றன, தூக்க முயற்சி செய்கின்றது. அந்த அருமையான காட்சியை இவர் புகைப்படம் எடுத்து விட்டார். இவருக்கு சிறப்பான சந்தோஷம். அந்த படத்தை எடுத்த கையுடன் அவர் மிக வேகமாக ஓடி சென்று அந்த கழுகையும் துரத்துகின்றார். அந்த கழுகு இவரை கண்டதும் இன்னும் பயத்தினால் ஓடி சென்று விட்டது. இப்பொழுது சிறுமியின் உடம்பிலே அந்த கழுகினுடைய கால்களின் நிகம்பட்ட காயம், அழுகின்றாள். இவர் அவளை நீ வீட்டுக்கு செல் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். சென்றதும் இந்த புகைப்படத்தை அவர் ஒரு சர்வதேச ரீதியிலே நடந்த புகைப்பட கலைஞர்களுக்கான போட்டிக்காக இந்த புகைப்படத்தை சமர்ப்பிக்கின்றார். அவருக்கு முதல் பரிசு கிடைக்கின்றது. அந்த புகைப்படத்திற்கு முதல் பரிசு கிடைக்கின்றது. சர்வதேச ரீதியிலே இந்த வருடம் எடுக்கப்பட்ட மிகச்சிறந்த புகைப்படம் என்ற முதல் பரிசு கிடைக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் சூடான் நாடு இத்தனை தூரம் ஒரு பட்டினியை அல்லது பட்டினி சாவை அல்லது உணவு பஞ்சத்தை எதிர்கொள்கின்றதா என்கின்ற செய்தியும் உலகம் முழுவதற்கும் பரவுகின்றது இவரது இந்த புகைப்படத்தின் காரணமாக. இவர் இந்த புகைப்படத்துக்கான விருதை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டார். வந்த பின்னர் அவரால் மீண்டும் பழையபடி இந்த புகைப்படங்களை எடுக்கின்ற முயற்சியிலே ஈடுபட முடியவில்லை. அவரது மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றது. அந்த சிறுமியை அந்த கழுகு தூக்குவதற்கு முன்பாகவே நான் அந்த கழுகை துரத்தக்கூடிய அல்லது அந்த சிறுமியை காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. ஆனால் நான் அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த கழுகு சிறுமியை தூக்கி செல்ல வேண்டும் அல்லது தூக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும், அதனை புகைப்படம் எடுத்து நான் பெயர் சம்பாதிக்க வேண்டும், விருது பெற வேண்டும் என்று எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனையுடன் நான் இருந்து விட்டேன் என்று சொல்லி அவர் தினம் தினம் எண்ணி கவலைப்படுகின்றார். அதன் பின்னர் அவர் ஒரு புகைப்படம் கூட எடுக்கவில்லை. இவருக்கு இந்த விருது பெற்ற இந்த புகைப்படத்தை எடுத்து சரியாக ஒரு மாதம் கழித்து அவர் தற்கொலை செய்து கொள்கின்றார். தற்கொலை செய்யும் பொழுது அவர் ஒரு குறிப்பை எழுதி வைக்கின்றார். அந்த சிறுமியை கழுகின் தாக்கத்திலிருந்து, கழுகு தாக்குவத்திலிருந்து காப்பாற்றுவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு போதிய அளவு இருந்தது. ஆனாலும் நான் அதை செய்யவில்லை. சுயநலமாக ஒரு நல்ல புகைப்படத்தை எடுக்க வேண்டும், ஒரு அரிய புகைப்படத்தை எடுக்க வேண்டும் என்றுதான் அந்த நேரம் நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். என்னால் அந்த வலியை, அந்த வேதனையை தொடர்ந்து தாங்க முடியவில்லை. அதனால் நான் தற்கொலை செய்து கொள்கின்றேன். எனது சாவுக்கு நான் தான் பொறுப்பு என்று அவர் எழுதி வைத்திருக்கின்றார். வெறும் 33 வயதான கெவின் கவுட்டர், கெவின் கவுட்டர் என்கின்ற 33 வயதான ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த அந்த புகைப்பட கலைஞர் தான் நான் குறிப்பிட்ட இந்த புகைப்பட கலைஞர். நேயர்களே, இந்த உண்மை கதையும் இந்த கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மனிதர்களாகிய நாங்களும் அப்படித்தான். சில வேளைகளிலே நாங்கள் செய்ய போகின்ற சாதனைக்காக அல்லது நாங்கள் அடைய போகின்ற ஒரு உயரத்துக்காக மற்றவர்களின் துன்பத்தை பற்றி அக்கறைப்படாமல் சில செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றோம். அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த உண்மை கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.